புஷ்பா டூ ரிலீஸ் ஆன அதுவும் வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ஒரு தேட்டர், நிறைய மக்கள்கள் கூடுற இடத்துல இவர் போயிருக்காரு. ஸோ போயிட்டு அங்க கூட்ட நெரிசல்கள், ரசிகர்கள், ரசிகைகள் அப்படின்னு பல பேர் கூடின காரணத்தினால ஒருத்தவங்க உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூல புஷ்பா டூல நீங்க ஏன் வந்தீங்க, ஏன் தேட்டருக்கு வந்தீங்க, எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா அப்படின்னு பல விஷயங்களை ரேவந்த் ரெட்டி, அதாவது அங்க இருக்கிற சிஎம், தெலுங்கானா சிஎம் வச்சு அவரை செஞ்சு அவரை ஜெயில தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் ஃபுல்லா அந்த ஸ்டேல தான் இருந்தாப்ல. ஏன்னா அடுத்த நாள் வந்துட்டு இடைக்கால ஜாமீன் வாங்கிட்டு அங்கிருந்து வந்துட்டாரு. சோ இது ரொம்ப தப்பு, இது வாங்கியிருக்கவே கூடாது, இடைக்கால ஜாமீன் மறுக்கப்படுது, இதுக்கான விஷயங்கள், இதுக்கான பிரச்சனைகளை கன்ஃபார்மா வந்துட்டு உச்சநீதிமன்றத்துல நாங்க மனு தாக்கல் பண்ண போறோம் அப்படின்னு போலீசார் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த பெண்ணுடைய எட்டு வயசுனுடைய மகன், ஓகேவா, அவருக்கு வந்துட்டு அம்மா இறந்த துக்கம் தாங்காமலோ ஏதோ ஒரு சில விஷயம்னால அவருக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல அவரும் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காரு. ஸோ இந்த காரணத்தினால அவங்களுடைய மன அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் எல்லார்கிட்டயும் இருக்கு. இதுக்கு காரணம் Allu Arjun தான்.